வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, தினகரன் இருக்காங்களே, தினகரன் அவங்களுடைய பேப்பரில் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. annamalai தனி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பில் பெங்களூரில் பல ஆயிரம் கோடியில் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் நெருக்கடி கொடுக்கும் பாஜக, தனி கட்சி தொடங்க காத்திருக்கும் annamalai அப்படின்னு தினகரன் செய்தி வெளியிட்டிருக்காங்க. annamalai பெங்களூரில் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்கான நரேட்டிவ் செட் செய்யப்படுது, ஃபேக்கான செய்திகள் பரப்பப்படுது. ஒருவேளை annamalai இவங்க சொல்கிற மாதிரி பல ஆயிரம் கோடியில் பிஸ்னஸ் அங்கே பண்ணால் பாதுகாப்புக்கு அவர் மத்தியில் ஆளும் கூடிய பாஜக தான் இருப்பார். இவங்க சொல்கிற மாதிரி பாஜக நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக கட்சியை விட்டு வெளியே போகணும்? டோட்டலி ஃபேக்கான ஒரு செய்தி. annamalai அங்கே அவ்வளவு கோடியில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறதும் பொய், கட்சியிலிருந்து விலக போகிறாரு அப்படிங்கிறதும் பொய். இது தமிழ்நாடு பாலிடிக்ஸில் ஒரு விதமான ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறதுக்கான ஒரு யுக்தி அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா தினகரன் சொல்கிறத நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது, விளையாட்டாக எடுத்துட்டு கடந்துட்டு போயிடணும். இந்த சீமான் சொல்கிற மாதிரி அது ஒரு நகைச்சுவை, நம்ம சிரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவார்ல, அது மாதிரியான பேப்பர் தான் தினகரன். சில நாட்களுக்கு முன்பாக சபரிமலை சன்னிதானத்தில் மரங்கொத்தியை வந்து பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை வெளியிட்டாங்க தினகரன். மரங்கொத்தியா? மர நாய். மரங்கொத்திக்கும் மரநாய்க்கும் வித்தியாசமே தெரியல தினகரனுக்கு. இவங்களா இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கவர்னர் குடியரசுத் தலைவர் சம்பந்தப்பட்ட கேஸ் நடந்துச்சுல, சுப்ரீம் கோர்ட்டு குடியரசுத் தலைவருக்கும் கவர்னருக்கும் மசோதா மீது முடிவெடுக்க காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு அதிரடியாக சொன்னாங்க. டைம் லிமிட்டை ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கவர்னர் பிரசிடென்ட்டுக்கு அதிகாரத்தை வழங்கியிருக்காங்க, அந்த அதிகாரத்தில் சுப்ரீம் கோர்ட்டு தலையிட முடியாது அப்படின்னு தெல்ல தெளிவாக சுப்ரீம் கோர்ட்டு சொன்னதுக்கு அப்புறம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகையும் சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொன்னாங்களோ அதை தான் தலைப்பாக போட்டு செய்திகள் வெளியிட்டாங்க. ஆனால் தினகரன் பார்த்தீங்கன்னா திமுக கவர்மெண்ட்டுக்கு கிடைத்த வெற்றி மாதிரி தலைப்பு போட்டு செய்தி வெளியிட்டாங்க. அதனால தினகரன் போடுறதெல்லாம் நம்ம சீரியஸாக எடுத்து டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சீமான் சொன்ன மாதிரி நகைச்சுவை, சிரிச்சு கடந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. கல்யாண் ராமன் இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா annamalai தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு, அந்த கட்சிக்கு பேர் என்னன்னா தேசிய தமிழ் முன்னேற்ற கழகம் அப்படின்னு annamalai தனி கட்சி தொடங்க முடிவெடுத்திருக்காரு அப்படின்னு கல்யாண்ராமன் ஒரு பக்கம். என்னுடைய கணிப்புப்படி மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டராக இருக்கிற வரைக்கும், மோடி அவர்கள் ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருக்கிற வரைக்கும் annamalai தனி கட்சி தொடங்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா மோடிக்காக annamalai பாலிடிக்ஸ்க்கு வந்தவர். annamalai எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் மோடியை ஸ்ட்ரென்த் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், மோடியை வலிமைப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குமே தவிர தனி கட்சி ஆரம்பித்து தமிழக பாஜகவுக்கு விழக்கூடிய வாக்குகளை பிரிக்கக்கூடிய எண்ண ஓட்டம் டெஃபினட்டாக annamalaiக்கு இருக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. மோடி அரசியலில் இருக்கிற வரைக்கும் annamalai டெஃபினட்டாக bjpயில் தான் இருப்பார்.
மோடி எப்போ வரைக்கும் பாலிடிக்ஸில் இருப்பார்? டெஃபினட்டாக இன்னும் பல வருடங்கள் இருப்பார். 2029 அவர் தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட். நேருவுடைய சாதனையை சமன் செஞ்சாச்சு, அதை முறியடிக்கணும். 2029 அவர் தான் பிஎம் கேண்டிடேட்டு. ராஜ்நாத் சிங் என்ன சொல்கிறாருன்னா, 2047 இந்தியா சுதந்திரம் அடைந்து 100 ஆண்டுகள் கம்ப்ளீட் ஆகும்போது மோடி தான் பிஎம்மாக இருப்பார். 29 மட்டும் இல்லை, 34, 39, 44 எல்லாத்துக்கும் மோடி தான் பிஎம் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்நாத் சிங் அவர்கள் குறிப்பிடுறாரு. அதனால டெஃபினட்டாக bjp அண்ணாமலையை மிஸ் பண்ண மாட்டாங்க. 2026 வரைக்கும் தமிழக பாஜக போறபடி போகட்டும். ரிசல்ட்டுக்கு அப்புறம் மறுபடியும் அண்ணாமலையை மாநில தலைவராக முன்னிறுத்துவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். annamalai தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு, bjpயை விட்டு விலக போறாரு அப்படின்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.